சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினைந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை, மரநிலாவாகிய அமாவாசை நாளை காலை ஐந்தே கால் மணி வரை. மூலம் மின்மீன் நள்ளிரவு ஒன்றரை மணி வரை. அனுமன் சயந்தி. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆவது திருக்குறள். குன்றின்னனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றியன எச்செயின். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. மணியார் திகழ்கண்டம் உடையான் மலர் மல்கும் பிணிவார் சடையந்தை பெருமான் கழல்பேணி துணிவார் மலர் கொண்டு தொண்டர் தொழுது ஏத்த நனியான் நமையாழ்வார் நல்ல நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. அஞ்சு கோலாம் அவர் ஆடரவின்படம் அஞ்சு கோலாம் அவர் வெல்புலனாவன அஞ்சு கோலாம் அவர் காயப்பட்டான்கனை அஞ்சு கோலாம் அவர் ஆடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. மழையின் மிசையத மிசைதனில் முகில் போல் வருவதொரு மதகரியை மழை போல் அலற கொலை செய்துமயஞ்ச உரி போர்த்த சிவன் மேவு மலை கூறி வினவில் அலைகுள் புனல் அருவி பல சுனைகள் வழியிடிய அயல் நிலவு முதுவே கலகலன ஒளிகுள் கதிர் முத்தமவை சிந்து காளத்தி மலையே. அனுமன், திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மருத மாரிமுத்தடிகளார், குங்கிலியக்கலய நாயனார், உதகையாதீனம் ஏகாம்பர அடிய தேசிகர், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், சச்சிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. தனியார் மதி செஞ்சடையாந்தன் அணியாந்தவர்க்கு அருள் என்றும் பிணியாயின தீர்த்தருள் செய்யும் அணியான் மயிலாடுதுறையே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஐந்து. சாதக தசைக்கண் விடயமேதடையாம் சாத்தியம் ஆனபின் புசித்தற்கு ஆதல் வைத்திடின் அப்பிரம ஆனந்தத்து அதிகமோ விடய ஆனந்தம் சோதில் வீட்டு இன்பம் பெருகலாவிடினும் கூடுதற்கேனில் கரிவிழக்கில் தீதிலோ சிங்கமதனையே அன்றி தேடுமோ தேரையூன் தினவே. பதிற்று பத்தந்தாதி. நெஞ்சம் உனக்கு இடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ் மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நஞ்சமுது ஆக்கிய திறமை நமசிவாயத்துக்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன் வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.